சுட்டீஸ், இன்றைக்கு ஒரு திருக்குறள். வெப்ப காலமாக இருக்கிறதுனால குழந்தைகளே வெளியில் வராதிங்க, ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து தான் நானும் இப்போது திருக்குறள் சொல்ல போகிறேன், கேளுங்க. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. என்ன அழகாக வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க புறங்கூறாமையில். முதல்ல மற்றவங்க குற்றத்தை பார்க்குற நீ மற்றவங்க குற்றத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உன்னோட குற்றத்தையும் நீ ஆராயணும். எப்படி அவங்களுக்கு எப்படி தவறு செஞ்சால் தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ, அது தப்பானது அவங்க செஞ்சதுன்னு நினைக்கிறியோ, அதே மாதிரி தான் நீ அதே தவறை செய்கின்ற பொழுது நீயும் உணர வேண்டும். நாம் செய்யறதையும் அவங்க செய்யறதையும் வேறு வேறாக பிரிக்கக்கூடாது. தீமை தீமை தானே, அதனால் குற்றம் குற்றம் தானே. இதில் வந்து ஒரே மாதிரி தீர்வு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. பிறர் குற்றத்தை காண்பது போல் தம் குற்றத்தையும் காண வல்லவராயின் நிலை பெற்ற உயிர் வாழ்க்கைக்கு துன்பம் உண்டோ. இந்த மாதிரி நீ வாழ்க்கையை வாழ்ந்தீன்னா உனக்கு ஒரு துன்பமும் வராது. அவன் சொன்னது தப்பு, அவன் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீ செய்கிற தவறை மறைக்கக்கூடாது. அதையும் இதே போல் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போ உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் இருக்கும் என்று வள்ளுவர் சொல்கிறார். இங்கே பாடுவோமா? ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. நன்றி. மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம்.